புரட்டாசி மாதம் பிறந்துருச்சு. இனிமேல் சனிக்கிழமை சனிக்கிழமை சாமி கும்பிட வேண்டியது தான். ஸோ எங்கள் வீட்டு பெருமாள் வந்து ரெடி ஆகிட்டாரு. கவின் பிறக்கிற வரைக்கும் என் ஹஸ்பண்ட் வாங்குவார். இப்போ கவின் பிறந்ததுலேருந்து அவர் தான் வந்து அரிசி வாங்கிட்டு வர்றாரு. தெரிஞ்சவங்க வீட்டில், பக்கத்து வீட்டில் அந்த மாதிரி அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இதை வந்து அடுத்த சனிக்கிழமை வந்து பொங்கல் சாதம் செஞ்சு சாமி கும்பிடுவோம். நானுமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி தெரிஞ்சவங்க வீட்டில், தெருவில் எல்லாருக்கிட்டையும் போய் அரிசி காசெல்லாம் வாங்கிட்டு வந்த ஞாபகங்களும் நிறைய இருக்குது.
நாராயண கோபால கோவிந்தா.
தங்க புள்ள அரிசி வாங்க போகும்போது இந்த மாதிரி தான் கேட்டு தான் அரிசி வாங்கினாரு. ஒரு கப்பு ஸ்பூன் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போனார். எதுக்குன்னு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா இங்கே சாமி படைக்கிறதுக்கு முன்னாடியே உட்காந்து பாயசம் சாப்பிட்டுட்டு இருந்தார். சரி குழந்தை சாப்பிட்டுட்டு போகிறான்னு விட்டாச்சு, வேறு என்ன பண்ண முடியும் அதுக்கப்புறம் அப்படின்ட்டு சாமியும் நாங்கள் கும்பிட்டோம். ஸோ இன்றைக்கி எங்களோட லஞ்ச் மெனு வந்து சாதம், சாம்பார், ரசம், தாளிச்ச மோர், புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், பால் பாயாசம். இன்றைக்கி வந்து பஜ்ஜி போட்டு தான் சாமி கும்பிட்டோம். அண்ட் பருப்பு நெய் தான். எங்கள் அப்பா அம்மா வீட்டு சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா சமைச்ச எல்லாத்தையுமே வந்து ஒரு இலையில போட்டு எக்ஸ்ட்ரா வந்து பழம்லாம் கட் பண்ணி போட்டு அதை பிசைஞ்சு ஒரு உருண்டையாக கொடுப்பாங்க சனிக்கிழமை கும்பிடும்போது. நீங்கள் எத்தனை பேர் அந்த மாதிரி கும்பிடுவீங்க அப்படின்றதே கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம வாழை இலையில சாப்பிடும்போதே ஒரு மாதிரி திருப்தியான ஃபீலிங் தான் இருக்கும் பர்சனலி எனக்கு. அண்ட் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.